Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம் ஜெகன். இன்னைக்கு பாகிஸ்தான் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட். இவங்களுடைய இராணுவ தளபதி asim munir இவனே ப்ரொமோட் பண்ணிக்கிட்டான் ஃபீல்டு மார்ஷலாக. ஸோ field marshal அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டோடைய இராணுவ தளபதிகள் யாராவது ஒருத்தர், முப்படைகள் யாராவது ஒரு தளபதி ஒரு மிகப்பெரிய சாதனை, ஒரு மிகப்பெரிய போரை வெற்றி பெற்று, இல்லை அந்த நாட்டை ஒரு மிக முக்கியமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து காப்பாற்றி வெளியில் எடுத்து, இல்லை அந்த நாட்டுக்கு அந்த நாடு என்றைக்குமே நன்றி கடன் பெற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்த ஒரு தலைமை பண்புக்கு கொடுக்கப்படக்கூடிய உச்சபட்சமான இராணுவத்துடைய கௌரவ பதவி, ஒரு 5 ஸ்டார் ஜெனரலுக்கு உண்டான அந்தஸ்து. அதாவது ஒரு லெப்டினன்ட் ஜெனரல் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அவருக்கு 3 ஸ்டார் இருக்கும். அதன் பிறகு இராணுவ தளபதியாக வரவங்களுக்கு 4 ஸ்டார் இருக்கும். ஃபீல்டு மார்ஷல் அவங்களுக்கு வந்து 5 ஸ்டார் இருக்கும். ஃபீல்டு மார்ஷலுக்கு கையில் அந்த பேட்டன் ஒன்று இருக்கும், பார்த்துருப்பீங்க. அவருக்கு மட்டும்தான், அந்த ஃபீல்டு மார்ஷலாக வரவருக்கு மட்டும்தான் சல்யூட்டுக்கு பேட்டனை ரைஸ் பண்ணால் போதும், அவர் கை இது பண்ணுவார். இது ஒரு செரிமோனியலாக ஒரு உச்சபட்சமாக ஒரு பாரத் ரத்னா கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிக முக்கியமான பதவி. இப்போ இந்திய வரலாற்றை எடுத்தீங்கன்னா மூணே மூணு பேருக்கு தான் இந்த ஃபீல்டு மார்ஷல் அப்படின்றது இத்தனை வருடம் இருக்குது. 5 யுத்தங்களை இந்தியா சந்திச்சிருக்கு. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டு மார்ஷல் சாம் மானக்ஷா, 1971 இந்தியா பாகிஸ்தான் யுத்தம். 93,000 வீரர்கள், பாகிஸ்தான் வீரர்கள் சரணடைகிறாங்க. ஒரு தனி நாடை பிரித்து நம்மளோட எதிரியை ரெண்டா துண்டாக்குறாரு. அதன் பிறகு 13 நாட்களில் ஒரு போரை ஆரம்பித்து வெற்றியும் பெறாரு. இதை விட ஒரு சாதனை இந்த நூற்றாண்டில் யாருமே பண்ணது கிடையாது. அதுக்கு திரு ஷாம் மானக்ஷா அவர்களுக்கு ஃபீல்டு மார்ஷல் அப்படின்ற அங்கீகாரத்தை நம்ம அரசாங்கம் அப்போ வழங்கினாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஜெனரல் கரியப்பா, அவர் தான் முதல் கமாண்டர் இன் சீஃப் இந்தியாவோட. பாகிஸ்தான் இராணுவம் அவரை பெரிய ஆஃபர் கொடுத்து அழைச்சாங்க. அப்பையும் போகாம தான் தேசம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய பணியை ஆரம்பித்து 47 ஒரு யுத்தத்தை பார்த்தாரு. அதன் பிறகு காஷ்மீர் இன்னைக்கு 3ல 2 பங்கு இந்தியாவோட கையில் இருக்கு அப்படின்னா திரு ஃபீல்ட் மார்ஷல் கரியப்பா அவர்கள் தான் காரணம். இவருக்கு 1986 field marshal கொடுக்கப்படுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய விமானப்படை தளபதியாக இருந்த ஏர் மார்ஷல் அர்ஜன் சிங் அவர்கள், அவருக்கு 2002 அவரோட அளப்பாரிய அந்த சேவைக்கு அது அத்தனை யுத்தங்களில் நேரடியாக ஒரு ஃபைட்டர் பைலட்டாக இருந்து பிறகு இராணுவ தளபதியாக, விமானப்படை தளபதியாக மாறி ஒரு மிக முக்கியமான இந்திய விமானப்படையோட நவீனமயமாக்கல்ல ஒரு மிக முக்கியமான பங்காற்றின ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஒரு டிசிசிவ் பேட்டில் 2 யுத்தங்களை ஜெயிச்சு கொடுத்த திரு அர்ஜன் சிங் அவர்களுக்கு ஃபீல்ட் மார்ஷல் பட்டம் கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ இவங்க நாட்டில் பார்த்தீங்கன்னா 1959 58 ஒரு கூ நடக்குது, ஒரு கலகம் நடக்குது. அதில் ஜெயிச்சு வந்த ஒரு இராணுவ அதிகாரி தான் ஜெனரல் முகமது அய்யூப் கான். அவன் பிரசிடென்ட் ஆன பிறகு 1958 பிரசிடென்ட் ஆகிட்டு 1959 ஃபீல்டு மார்ஷல்ன்ற அங்கீகாரம் அய்யூப் கானுக்கு கிடைக்கிது. அது யார் கொடுத்தா அப்படின்னா அவனே கொடுத்துக்கிட்டான். பிரசிடென்ட்டுக்கு வந்து கொடுத்துக்கிறாரு, நீங்கள் தான் நாளையிலேருந்து ஃபீல்டு மார்ஷல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் இவங்களோட காமெடியோடைய உச்சக்கட்டம். இப்போ ரெண்டாவது காமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 20ஆம் தேதி பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் அவர் கேபினெட்டை கூட்டி இவங்க வந்து இப்போ அசீம் முனீருக்கு ஃபீல்டு மார்ஷல் அப்படின்ற அந்த ரேங்க் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபீல்டு மார்ஷல் கொடுக்கும்போது இல்லை ஒரு இராணுவத்துக்கு, இராணுவ அதிகாரிகளுக்கோ இராணுவ வீரர்களுக்கோ ஒரு வீரப்பதக்கமோ ஒரு அங்கீகாரமோ கொடுக்கும்போது அதில் சைட்டேஷன் எழுதுவாங்க, எதுக்காக அது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படி சிரிப்பீங்கன்னு தெரியாது. எக்ஸம்பிளரி கரேஜ் அண்ட் டிட்டர்மினேஷன், உச்சபட்சமான ஒரு தைரியத்தையும் ஒரு டிட்டர்மினேஷன் வெளிப்படுத்திய ஒரு தலைமை பண்புள்ள தலைவர் தான் asim munir அப்படின்னு சொல்லிட்டு leading Pakistan army in Marka-e Haq, அதாவது 8ஆம் தேதி நம்ம வச்சு செஞ்சது இவங்க ஒரு ஆப்ரேஷன் சொல்லியிருக்கிறாங்க, 7ஆம் தேதி செஞ்சதை மர்கா ஹி ஹக். அதுக்கப்புறம் 11ஆம் தேதி இவங்க ஆரம்பித்த ஆப்ரேஷன் புன்யான் உம் மர்சூஸ். இந்த புன்யான் உம் மர்சூஸ் காலையில் ஆரம்பிச்சு மத்தியானம் 3:30 மணிக்கு காலைல விழுந்து சீஸ்ஃபயர் பண்ணுங்க, எப்படியாவது நிறுத்துங்கன்னு கதறிட்டு வெறும் 9 மணி நேரம் கூட அந்த ஆப்ரேஷன் நடக்கலை. இவங்க எதுவும் கலட்டவும் இல்லை. 11 விமான நிலையங்கள் இவங்களோட மிலிட்ரி பேசஸ் தகர்க்கப்பட்டிருக்கு. இவங்க 100க்கும் அதிகமான துருப்புக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, 100க்கும் அதிகமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. 9 இடங்கள் இவங்களுடைய முக்கியமான தீவிரவாதிகள் முகாம்களை இந்தியா தாக்கி அழிச்சிருக்கு. 11 நகரங்களை தாக்கியிருக்கு. கராச்சியில் ஆரம்பிச்சு, தெற்குல கராச்சியில் ஆரம்பிச்சு ஸ்கார்டு ஏர்பேஸ் வடக்குல இருக்கிற வரைக்கும். இப்போ இந்த சாதனைக்கு இவருடைய அப்படியே அந்த வெறித்தனமான தைரியத்தை பாராட்டி, துணிவை பாராட்டி இவருக்கு வந்து இப்போ ஃபீல்ட் மார்ஷல் அப்படின்ற பதவியை கொடுக்குறாங்க. பேசிக்கலாக ஷபாஸ் ஷெரீப் கையெழுத்து போட்டிருக்காப்புல, இதை வந்து கொடுத்துக்கிட்டது அசீம் முனீரே தான். இப்போ அசீம் முனீரோடைய பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா 1968 ராவல்பிந்தியில பிறந்த ஒரு அதிகாரி. இந்த டிப்பிக்கல் அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாபி முஸ்லீமோட அந்த ஃபேமிலியிலிருந்து வந்தக்கூடியவர், ஒரு மௌல்வியோடைய பையன். பெரிய லெவலில் இராணுவத்தில் ஒரு ஒன்றும் சாதிக்கவும் இல்லை, ஒன்றும் கிழிக்கவும் இல்லை. கார்கில்ல பார்த்தீங்கன்னா கூட ஃப்ரண்ட் லைனில் asim munir போகவும் இல்லை. நவம்பர் மாதம் 2024 இவர் வந்து ஒரு மிக முக்கியமான இதுக்கு வர்றார். சரி, அக்டோபர் 2018 அன்னைக்கு பாகிஸ்தான் ராணுவ தளபதியாக இருந்த பாஜ்வா இவனை ISI தளபதியாக போடுறான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜூன் 2019 கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்திலேயே இவன் வந்து ISI தலைவர் பதவியிலிருந்து இம்ரான் கான் வெளியேற்றாப்புல. அதன் பிறகுதான் இம்ரான் கான் மேலே வஞ்சம் வச்சு இம்ரான் கானை தூக்கி இப்போ உள்ள வச்சது. அப்போ வெளியேற்றத்துக்கு நடுவில் நடந்தது தான் புல்வாமா தாக்குதல். அதை நம்ம மறந்துட முடியாது. ஸோ இவன் பண்ண ஒரு ஃபர்ஸ்ட் சாதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க நாட்டுடைய இதுபடி புல்வாமா நடத்தினது. அதன் பிறகு இந்த கேவலமான ஒரு தீவிரவாத தாக்குதலை பெஹல்காமில் நடத்தி அதுக்கு செருப்படி வாங்கி நாட்டையே கிட்டத்தட்ட முடிச்சு விடக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போனது. இதுதான் அசீம் முனீருடைய மிகப்பெரிய சாதனை. இப்போ நவம்பர் 2024 பதவிக்காலம் முடியுது ஆக்சுவலாக அசீம் முனீருக்கு. இவங்களுடைய அரசியல் சாசனப்படி 3 வருடம் வரைக்கும் ஒரு ஒரு போர் சூழல்ல நீங்க ராணுவ தளபதியை மாற்ற முடியாது. அது மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரியான சுச்சுவேஷன் வரும்போது 3 வருடத்துக்கு நீங்க ராணுவ தளபதியோட பதவி காலத்தை நீடிக்கலாம், அப் டு 3 இயர்ஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதை அரசியல் சாசனத்தையே மாற்றி 5 வருடமாக்கி 2024லேருந்து இப்போ தலைவர் பார்த்தீங்கன்னா 2027 29 வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறமா அந்த ஆளுக்கு இருக்கணும்னா இருக்க போறான். ஸோ இங்கே என்ன பேசிக்கலாக நடந்திருக்கு, இது வந்து நம்ம பியாண்ட் ஒரு காமெடியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, asim munir கிட்ட பர்வேஷ் முஷ்ரஃபுக்கு இல்லாத அளவு, அயூப் கானுக்கு இல்லாத அளவு இன்னைக்கு பாகிஸ்தானுடைய கிரிப் கண்டிப்பா இருக்கு. நல்லா கவனிங்க, ராணுவத்தை கட்டுப்படுத்தக்கூடியது யார்? எல்லா நாட்டிலையுமே சரி, நம்ம நாட்டிலையுமே சரி, அது அரசியல் தலைமை. அரசியல் தலைமையை கொண்டு வர்றது யாரு? மக்கள். ஸோ மக்கள் நேரடியாக இல்லாம ஒரு இன்டைரக்டா ராணுவம், ராணுவ தளபதிகள் எல்லாரையுமே அவங்க தான் கண்ட்ரோல் பண்றாங்க. இதுதான் அடிப்படை ஜனநாயகம். இப்போ இவங்க இதுல யோசிங்க, மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரே தலைவர் இம்ரான் கான், பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாஃப் பார்ட்டி கடந்த ஒரு 2 வருடமா ஜெயிலில், தேர்தலில் போட்டியிட விடலை. அதன் பிறகு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் நவாஸ் ஷெரீப் லண்டன்ல, தம்பி ஷவாஸ் ஷெரீப் பாகிஸ்தான் சிஎம்ஆ இருந்த ஆளை கொண்டு வந்து இப்போ டம்மியா ஒரு பிரைம் மினிஸ்டரா போட்டாச்சு. பஞ்சாப்ல இருக்கக்கூடிய 2 முக்கியமான அரசியல் தலைவர்கள், ஒன்று மரியம் நவாஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஷபாஸ் ஷெரீப். 2 பேருமே 2 பொலிட்டிக்கல் ஃபேமிலியிலேருந்து, இவங்களோட டைனாஸ்டி பாலிடிக்ஸ்லேருந்து வந்தவங்க. 2 பேருமே இப்போ கை பாம்பா இவங்க கை கட்டி அசீம் முனீரோட முன்னாடி நிற்கக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து வச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் மரியம் நவாஸ் வந்து இவங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லக்கூடிய ஸ்டோரிஸ்லாம் அங்கே பாகிஸ்தான் ஊடகத்தில் வரதை நம்ம பார்க்கணும். அடுத்தது சிந்து. சிந்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் பண்ண பாவம், அவங்களுக்கு சிந்தில் இருக்கக்கூடிய ஒரே அரசியல் ஃபேஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிலாவல் பூட்டோ. பிலாவல் பூட்டோவை முழுவதும் கையில வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆளு asim munir. பிலாவல் பூட்டோ நடுநடுவில் அந்த வீரவசனம் பேசுறதெல்லாம் எப்படியாவது அசீம் முனீர்கிட்ட இம்ப்ரெஷன் வாங்கி இங்கே ஒரு பதவிக்கு வரணும் அப்படின்னு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைபர் பக்துன்குவா, அங்கே இருக்கக்கூடிய ஜமாத் மற்றும் ரேடிக்கல் பார்ட்டி எல்லாருமே அசீம் முனீருக்கு அடங்கிய ஆதரவாக இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க மூலியமாக தான் அடுத்த லெவலாக இருக்கக்கூடிய இந்த பயங்கரவாத அமைப்புகளை asim munir கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான். ISI தளபதியா இவனோட ஆளே போட்டிருக்கான். ஸோ அவனுக்கு இருக்கக்கூடிய டைம் அப்படின்றது ரொம்ப அதிகம். அதாவது இவங்களுக்கு காம்படிஷன் கிடையாது. ஸோ அந்த இடத்துலையுமே கம்ப்ளீட்டாக செக்யூர்டு. சைனாக்கு ஒரு டெப்டி பிரைம் மினிஸ்டர் போட்டு சைனாவை டீல் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு ஆள், அமெரிக்காவை டீல் பண்ணுறதுக்கு asim munir நேரடியாக டீல் பண்ணுறது. அதுக்கப்புறம் இவங்களுடைய ஒரே ஒரு அமைப்பு, அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆறுதல் சுப்ரீம் கோர்ட். சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன பவர் இருக்கோ அதுக்கு பேரலாக இன்னொரு கோர்ட்டை, எக்ஸிக்யூட்டிவ் கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டுன்னு ஒன்று உருவாக்கி, இப்போ ஒரு கேஸ், முக்கியமான கேஸ் போகுது அப்படின்னா அது எல்லா நாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம். சுப்ரீம் கோர்ட்டோட கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் இருக்குது, அது முடிவு பண்ணுறது தான் ஃபைனல். அதுக்கு மேலே அங்கே பேச்சே கிடையாது. அந்த தீர்ப்பு வந்து பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னா கிடையாது. இதுதான் நம்மளுடைய உண்மையான ஜனநாயக நாடு. இவங்க இதில் அந்த பவர் அப்படியே இருந்துச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு பேரலாக இன்னொரு கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டை உருவாக்கி இப்போ ஒரு கேஸ் போகுது அப்படின்னா அந்த கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டு முடிவு பண்ணும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோமா வேணாமான்ட்டு. ஸோ அசீம் முனீரை எதிர்த்து நீங்கள் கேஸ் போட்டீங்க அப்படின்னா அது கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டுக்கு போவோம். கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டில் யார் நடத்துறது? அசீம் முனீரோட ஆட்கள் நடத்துறது. ஸோ கோர்ட்டு கிடையாது, போலீஸ் கிடையாது, அரசியல் கட்சிகள் கிடையாது, எதிர்ப்பு கிடையாது, எதிர்கட்சிகள் கிடையாது, எதுவுமே கிடையாது. பட் இப்போ இவ்வளோ பவர் இருந்து இது ஏன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பாகிஸ்தானோட விமானப்படை தளபதிக்கும் இவருக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. ஏன்னா இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானோட விமானப்படை தான் ஃப்ரண்ட்ல நின்று சண்டை போட்டாங்க. அது நிதர்சனமான உண்மை. பாகிஸ்தான் ராணுவம் வந்து ஒண்ணுமே பண்ணல ஆக்சுவலா. அப்போ எங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை அப்படின்ற போது ஃபீல்டு மார்ஷல் அப்படின்றது 5 ஸ்டார் ஜெனரல்ஸ். இவங்களுடைய ராணுவ தளபதி, அதாவது இவங்களுடைய கடற்படை தளபதியும் விமானப்படை தளபதியும் பார்த்தீங்கன்னா 4 ஸ்டார் ஜெனரல்ஸ். ஸோ நாளைக்கு asim munir என்ன சொன்னாலும் அவங்களோட முப்படைகளும் கேட்டுதான் ஆக வேணும். அந்த இடத்துல தனக்கு இருக்கக்கூடிய ஒரே போட்டியாளரை காலி பண்ணி இப்போ அந்த பவரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எடுத்துட்டு வந்தாச்சு. இம்ரான் கான் கதை முடிஞ்சு போச்சு. இனி இம்ரான் கான் திரும்ப ஜெயிலேருந்து வெளியே வரதெல்லாம் வாய்ப்பு இல்லை. திடீர்னு அவருக்கு ஏதோ நோய் வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டல் போறாருன்னு சொல்லி ஒரு வீடியோ காமிப்பாங்க. அதன் பிறகு அகால மரணம் தான் போடுவாங்க. இதுதான் இம்ரான் கானுக்கு நடக்க போகுது. அதை தாண்டி வேறு எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. இப்போ ஏர்ஃபோர்ஸ் சீஃப் கடும் அதிருப்தியில asim munir மேல இருக்கிறதா கேள்விகள் வருது. ஏன்னா இதுல அப்படியே ஏதாவது ஒரு மெடல் கொடுத்துருந்தா கூட இவங்க எல்லா போர்லையும் தோத்துட்டா மெடல் கொடுத்துக்குவாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய மெடல் கூட பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய விமானப்படைக்கோ இதுக்கோ தான் கொடுத்துருக்காங்க. அவங்க தான் முன்னே நின்று சண்டை போட்டாங்க. இங்க அதுவுமே கிடையாது. ஸோ அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு அதிருப்தி இருக்கு. ஸோ தன்னுடைய கிரிப்பை ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணி அயூப் கான் மாதிரி ஒரு டிக்டேட்டரா, அதாவது ஓப்பன் டிக்டேட்டரா, பர்வேஸ் முஷ்ரஃப் மாதிரி ஒரு டிக்டேட்டரா, ஓப்பன் டிக்டேட்டரா மாறாம ஒரு ஸ்டெப் பின்னாடி இருந்துகிட்டு ஷபாஸ் ஷெரீப் போன்ற மேயர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் கொண்டு வந்து ஒரு பிஎம்ஆ போட்டு வச்சுக்கிட்டு தன்னுடைய சர்வ அதிகாரத்தை இப்ப பாகிஸ்தான்ல கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆள் தான் asim munir. ஸோ இந்த நகர்வு, இந்த ப்ரொமோஷன், இவர் இவனுக்கே கொடுத்துக்கிட்ட ப்ரொமோஷன் அப்படின்றது தன்னோட அதிகாரத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறது தான், வேற தவிர வேற எதுவுமே கிடையாது. இப்போ எந்த அளவுக்கு அது போயிருக்கு அப்படின்னா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய நண்பர்கள் சில பேர் சொன்னது, சில பேர் போட்டோஸும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் போஸ்டர் எல்லாம் எடுத்துட்டு நீங்க இஸ்லாமாபாத், ராவல்பிண்டி, பெஷாவர், கராச்சி, எங்கே போனீங்கனாலும் அங்கே அசீம் முனீரோட ஃபோட்டோ தான் இருக்கும். இவன் ஏதோ மிகப்பெரிய ஒரு சாதனையை செஞ்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய இராணுவத்தையே வீழ்த்திட்ட அளவுக்கு இவருக்கு அவ்வளோ ஒரு பில்டப்பு. அங்கே பார்த்தீங்கன்னா மீம்ஸு, அவங்க சோஷியல் மீடியா கிரியேட்டர்ஸ்லாம் வந்து இது போர்ப்படை தளபதி, போர்வால், அது இதுன்னு போட்டு நம்ம இங்கே அரசியல் மேடையில் பேசுகிற மாதிரி பயங்கர ஒரு இது கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இதனால நமக்கு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எங்கேயாவது ஒரு அரசியல் தலைமை இருந்தது, ஒரு அரசியல்வாதிகள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அரசியல்வாதிகள்லாம் முட்டாள்கள் அப்படின்ட்டு, கண்டிப்பாக கிடையாது. பயங்கர, அதனால தான் அவங்க நாட்டோடைய அதிகாரத்தில் அவங்க இருக்கிறாங்க. எங்கே விட்டு கொடுத்து போகணும், எங்கே எதிர்த்து நிற்கணும் அப்படின்றது ஒரு தேர்ந்த அரசியல்வாதிக்கு நல்லா தெரியும். பட் asim munir மாதிரியான முட்டாள்களுக்கு அந்த விஷயம் தெரியாது. ஸோ இந்தியா இப்போ இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய கட்டம் வந்து வந்துருச்சு. ஏன்னா மீண்டும் பகல்காம் மாதிரி ஒரு சென்சேஷனலான ஒரு அட்டாக்கை இந்தியா மேலே செய்யறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. ஆனால் இதுக்கு இந்தியா பதிலடி கொடுக்கும். Any act of terrorist consider to be considers war அப்படின்றத நம்ம தெளிவுபடுத்தியிருக்கோம். ஆனால் அதையும் மீறி நாளைக்கு எங்கேயாவது அசீம் முனீரோட பதவிக்கு லைட்டாக எங்கேயாவது ஒரு முணுகல் வந்துச்சு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சுன்ற போது ஒரு ஆபத்து வருதுன்னா நிச்சயமாக அவங்க இதை பண்ணுவாங்க. இந்த முறை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ளேயே ஒரு அமைப்பை உருவாக்கி அதை முழுவதும் இந்தியர்களாலே பண்ணப்பட்ட ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரி காமிச்சு, இல்லை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சர்வதேச லெவலில் இருக்கக்கூடிய ISIS, al Qaeda போன்ற அமைப்புகளை வச்சு இதை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த முறை இந்திய ராணுவம் டார்கெட் பண்ணுறது, நான் டிசம்பர் மாதம் சொல்லியிருந்தேன், இந்திய ராணுவம் ஏதாவது டார்கெட் பண்ணாங்க அப்படின்னா அது பாவல்பூரா தான் இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த முறை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அசீம் முனீரோடு தான் இங்கே இந்தியாவுக்கு நேரடி டார்கெட்டாக இருப்பான். அந்த நாடு உருப்புறத்துக்கு திரும்ப மீண்டு வரத்துக்கு ஒரு 1% வாய்ப்பு இருந்துச்சு. அந்த வாய்ப்பையும் இப்போ asim munir ஃபீல்டு மார்ஷல்ன்ற பதவி எடுத்துட்டு அந்த வாய்ப்பை குழி தோண்டி போச்சாச்சு. இனி பாகிஸ்தான் உருப்புறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.